வணக்கம் நண்பர்களே கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே இருக்கிறது நிதிநித்தம் கிராமம் இந்த கிராமத்தை சேர்ந்த இறந்து போன சுந்தர வடிவேல் என்பவருடைய மனைவி பெயர் தான் சந்திரா இவருடைய கணவர் சுந்தர வடிவேல் இருந்து சில மாசத்துக்கு முன்னாடி சொந்த ஊருக்கு போகிறதுக்காக விமானத்தில் சென்னை வந்து இறங்கினார் அப்படி வந்தவரை அரசு தரப்பில் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அயாத் ஓட்டலில் தனிமைப்படுத்துதல் அப்படின்ற பேர்ல தங்க வச்சுருந்துருக்காங்க இந்த நிலையில் சில நாட்களில் அவர் சில மர்மமான முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் அறையிலேயே இறந்து கிடத்திருந்திருக்காரு இறந்து போன தன்னோட கணவரோட இழப்புக்கு நீதி கேட்டு தன்னுடைய கைக்குழந்தையோட சுந்தரவடிகளுடைய மனைவி சந்திரா போராடி வந்திருக்காங்க இது சம்பந்தமான பிரேத பரிசோதனை அறிக்கையில் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கோட ஜெராக்ஸ் அப்புறம் இறப்பு சான்றிதழ் இப்படிப்பட்ட பல்வேறு சான்றிதழ்களை வாங்கறதுக்காக சென்னைக்கும் ஊருக்கும் சந்திரா குழந்தையோட அவ்வப்போது போய்ட்டு இருந்திருக்காங்க சமீபத்தில் அப்படி சென்னை போய்ட்டு திரும்பியும் தன்னோட சொந்த ஊருக்கு வரும்போது தான் கடந்த அஞ்சாந்தேதி இரவு ஒன்பது மணி அளவில் திட்டக்குடி போகிற அரசு பஸ்ஸில் இருக்காங்க குழந்தையோட துணிமணிகள் வைக்கப்பட்ட அந்த பேக் அப்புறம் செல்ஃபோன் இவைகளோடு போது வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸை ஊர் நெருங்கும்போது இறங்கிறதுக்காக தயாராக தன்னோட எடுத்து வந்த பேக் அப்புறம் பொருட்களை வந்து சரி பார்த்துருக்காங்க அப்போதான் வந்து அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் காத்திருக்கு அவங்க பேக்கில் இருந்த செல்ஃபோனும் பணம் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாயையும் காணலை இதனால் பதறி போய் கதறி அந்த இடத்துல அழுதுருக்காங்க சந்திரா அதை கண்ட பஸ் கண்டக்டரான சையத் தஷ்தஹிர் ஷாஜகான் அப்படின்றவர் கிட்ட வந்து என்னம்மா ஏன் அழுதுகிட்ருக்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டார் உடனே தன்னோட செல்ஃபோனையும் பணத்தையும் யாரையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூறி அழுது உள்ளாங்க அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரா உட்காந்துருந்த அந்த சீட்டுக்கு பின்னாடி ஒரு இளைஞன் ஒருத்தன் உட்காந்துருந்துருக்கான் அவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டக்டர் சொல்றாரு அவன் சென்னையில் வந்து பஸ் சேர்னான் ஆனால் அரசூர் என்னோட சொந்த ஊர்னு சொல்லி அவன் அரசூருக்கு தான் டிக்கெட் எடுத்தான் ஆனால் என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியல திடீர்னு அவன் மேல்மருவத்தூர்லேயே இறங்கிக்கிட்டான் அவன் இறங்க போனப்போ நீ டிக்கெட் எடுத்தது அரசூருக்கு ஏன் இங்கேயே மருவத்தூரில் இறங்குற மேல்மருவத்தூர்ல இறங்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டப்போ அவன் வந்து உறவினரோட வீட்டுக்கு நான் வந்து போகிறேன் மறுநாள் வந்து நான் ஊருக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னான் இப்போ எனக்கு அவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அவனை தேடி கண்டுபிடிச்சு எப்படியாவது வந்து அவன்கிட்ட இருந்த பணத்தை மீட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கண்டக்டர் சொல்லியிருக்காரு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கணவர் சிங்கப்பூர்லேருந்து வந்து ஹயாத் ஓட்டலில் மர்மமான முறையில் இருந்தபோது சம்பவத்தை கூறி அழுதுங்க சந்திரா என் கணவர் வந்து அந்த செல்ஃபோனில் இருக்கும்போது பேசின வார்த்தைகள் வீடியோ எல்லாம் காட்சியாக பதிவாயிருக்குது அதுதான் வந்து வச்சுருக்கேன் அவரோட புகைப்படங்களும் அதில் தான் இருக்குது அவரோட ஞாபகார்த்தமாக அதை நான் பத்திரமா பாதுகாத்துட்டு வந்தேன் அப்படிப்பட்ட செல்போனை நான் இப்போ பறி கொடுத்தது ரொம்ப வேதனையாக இருக்குது பணம் ரெண்டாயிரத்தி ஐநூறுபா எனக்கு போனால் கூட பரவாயில்ல எனக்கு என் செல்ஃபோன் மட்டும் கிடச்சால் கூட போதும் ஏன்னா என் கணவர் கடைசியாக பேசின வார்த்தைகள் என்னோடய கணவரோட புகைப்படங்கள் எல்லாமே அதில் இருக்குது நானும் என் கணவரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை இப்படி தவறு விட்டுணுமேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொல்லி அழுதுருக்காங்க அப்போ தான் கண்டக்டர் சையத் தஸ்கீர் ஷாஜகானன் வந்து அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தானா உங்கள் கணவர் இறந்ததுக்கப்புறம் நீங்கள் பேசி வீடியோ வெளியிட்ட காட்சியும் உங்களோட கணவர் இறப்பு சம்மந்தமான உங்களோட பேட்டி படங்களையும் பத்திரிகை மீடியாவெல்லாம் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பெண்ணு நீங்கள் தானான்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆமாம் அந்த பெண்ணு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறம் பஸ் வந்து திட்டவடி வந்து சேர்ந்துருது உடனே பஸ்ஸில் இருந்து இறங்கிய சந்திரா ஆட்டோ பிடிச்சி தன்னோட ஊரான நத்தத்துக்கு போயிட்டாங்க அப்படியே ஊருக்கு போனதும் அங்கேருந்து வேறொரு செல்ஃபோன்லேருந்து திருடு போன செல்ஃபோனுக்கு அப்பப்போ தொடர்பு கொண்டு பே ட்ரை பண்ணியிருக்காங்க கொஞ்ச நேரம் வந்து செல்ஃபோன் அடிக்கும் அப்புறம் யாரும் எடுத்து பதில் சொல்ல அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டு இருந்துருக்கு மறுநாள் காலையில் வந்து பாத்தீங்கன்னா எட்டு மணி வாக்கில் மீண்டும் அந்த செல்ஃபோன் எனக்கு வந்து தொடர்பு கொண்டு இருக்காங்க அப்போ அந்த எண்ணில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் குரல் வந்து பேசியிருக்கு அப்போ அந்த சந்திரா வந்து அழுதுபடியே என்னோட செல்ஃபோனை மட்டும் அது என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஞ்சிருக்காங்க ஏன்னா என் கணவர் வந்து இறந்து போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக அதில் வந்து வீடியோவும் புகைப்படமும் இருக்குது நீங்கள் பணத்தை கூட எடுத்துகிட்டு போயிடுங்க தயவு செஞ்சு என் செல்ஃபோனை வந்து கொடுத்துருங்க என் கணவரோட ஞாபகத்துமாக அது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிருக்காங்க அதில் பேசி அந்த ஆண் குரல் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா நீங்கள் கவலைப்பட வேணா நான் தான் பஸ் கண்டக்டர் சையத் தஸ்கின் ஷாஜகான் பேசுகிறேன் உங்கள் செல்ஃபோனை கொண்டு வந்துட்டேன் கருவேப்பில குறிச்சி வந்து நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காரு உடனே அவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு அது போனை எடுக்காம இருந்தது திடீர்னு எடுத்த ஒரு கண்டக்டர்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கருவேப்பிலங்குறிச்சிக்கு போயிட்டு சந்திரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபோனை வந்து வாங்குறாங்க அந்த இருந்து அதே மாதிரி போன ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பணத்திலையும் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் பணத்தையும் கண்டக்டர் சையத் தஷ்கர் ஷாஜகான் திருப்பி கொடுத்துருக்காங்க இது எப்படி கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்திரா அந்த கண்டக்டரான தஷ்கர் ஷாஜகான் கிட்ட கேட்டப்போ அவங்க சொல்கிறாங்க நீ பணத்தையும் செல்போனையும் பறி கொடுத்துட்டு பஸ்ஸில் அழுதுபடியே உன்னோட கணவரை இழந்து தவிக்கிற நிலையை வந்து சொன்னப்போ என் மனசு ரொம்ப வருத்தமாயிடுச்சு நான் வந்து என்னோட வேலையை முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் பஸ் கொண்டு போய் திட்டக்குடி டிப்போவில் வந்து போட்டுட்டு அப்படியே தொழில்தூர் வரைக்கும் போய் அங்கேருந்து ஒரு காரை எடுத்துக்கிட்டேன் பஸ்ல இருந்து மேல்மருவத்தூரில் இறங்கி அந்த இளைஞனை எங்கிட்ட அரசூர் வர டிக்கெட் எடுத்தான் அதை நான் வந்து ஞாபகத்தில் இருந்தது அதனால நான் எப்படி அவனை கண்டுபிடிச்சிடும் அப்படின்ற நம்பிக்கையிலே போயிட்டு அரசூர் போனோம் வந்தால அங்கேருந்து ஆட்டோ டிரைவர்கிட்ட அந்த இளைஞனோட அடையாளத்தை கூறி விசாரித்தேன் முதல்ல எல்லாரும் தயங்கினாங்க அதுக்கப்புறம் அந்த இளைஞன் வந்து பார்த்திங்கன்னா வேறொரு பஸ்ஸில் வந்து இறங்கி ஆட்டோவில் தன்னோட ஊரான ஆலப்பாக்கம் அந்த ஊருக்கு போனதாக வந்து சொன்னாங்க அந்த ஆட்டோ ட்ரைவர் வந்து பார்த்திங்கன்னா என்னை அந்த ஊருக்கே அழைச்சி கொண்டு போய் விட்டுட்டு அந்த இளைஞனோட வீட்டையும் வந்து அடையாளம் காட்டிட்டார் சுமார் எண்பது கிலோமீட்டர் தூரம் பயணித்து அவனோட வீட்டை நாங்கள் அடைஞ்சோம் அதுக்கப்புறம் அந்த இளைஞன்கிட்ட வந்து போயிட்டு அந்த செல்ஃபோனையும் வந்து ஒழுங்காக பணத்தையும் வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதல்ல கேட்டேன் முதல்ல வந்து அவன் வந்து நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுத்தான் நான் வந்து போலீஸில் வந்து புகார் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டதுக்கப்புறம் செல்ஃபோனையும் ஆயிரத்தி முந்நூறுரூபா பணத்தையும் வந்து கொடுத்தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில் ஆயிரத்தி இரநூறுவா நான் செலவு பண்ணிட்டேன் மீதி இதான் காசு இதாங்க செல்ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொன்ன உடனே பயந்து கொண்டு போய்ட்டு மறுபடியும் வந்து கொடுத்துட்றேன் மீதி ஆயிரரூவா ஆயிர ஆயிரத்தி ஒரு ஆயிரத்தி இரநூறுபா வந்து செலவழிச்சிட்டு தான் வந்து சொன்னால் பார்த்திங்களா இதோ உங்களோட செல்ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து திருப்பி கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாச்சு அந்த பொண்ணோட செல்ஃபோன் கிடச்சிச்சு பணம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது குறித்து கண்டக்டர் வந்து என்ன வர நபர்களுக்கு சார் எடுத்துக்கணும் வந்து நம்ம பாதுகாப்பான நடத்துனர் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வரும் அதே மாதிரி ஓட்டுநரும் நடந்து கொள்ளணும் ஒரு நிம்மதி கிடைக்கும் இதெல்லாம் விட அந்த பெண்ணோட உடமைகளை கண்டுபிடித்து கொடுக்க எனக்கு நிம்மதியாக இருந்துச்சு மன நிறைவாக இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு உடனே வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்குறாங்க அடுத்து அதுக்கப்புறம் முன்பின் தெரியாத அந்த கண்டக்டர் சையத் தஷ்கர் ஷாஜகான் சகோதரர் மனப்பான்மையை எண்ணி கண்ணீர் விட்டு அழுதுள்ளார் என்னோட உற்றார் உறுப்பினர்களோ கூட எனக்கு வந்து கணவர் இறப்புக்கு அப்புறம் உரை உதவி வந்து செய்ய யாருமே இல்லை ஒபத்தரம் தான் வந்து செஞ்சாங்க ஆனால் நல்ல உள்ளம் கொண்ட அந்த கண்டக்டர் எனக்காக வாடகைக்காரை எடுத்துகிட்டு கொண்டு போய் அவனை துரத்திட்டு போய் அவனை பிடிச்சி அவங்கிட்ட இருந்த பணத்தையும் செல்ஃபோனையும் பிடிச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு எனக்கு உண்மையிலுமே இது நிகழ்ச்சியாக தான் இருக்குது எனக்கு என்ன வார்த்தையே வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தத்தளிக்கிறாங்க அவரோட நல்ல குணத்துக்கும் நல்ல செயலுக்கும் நிச்சயமா வந்து அவர் நல்லபடியாக வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதி கேட்டு வந்துட்டு இருக்கிற அந்த அபலி பெண் சந்திரா வந்து சொல்றாங்க உண்மையிலுமே சையத் தஷ்கிர் ஷாஜகான் வந்து ஒரு மிகப்பெரிய செயலை தான் சொல்லி சொல்லலாம் ஏன்னா பக்கத்தில் இருந்தால் வந்து இப்போ ஓடி போய் பிடிச்சிட்டு வர்றது வேற ஆனால் மேல்மருவத்தூரில் இறங்கின அந்த பையனை அரசூர் வரைக்கும் போய் வாடகைகாரை எடுத்துகிட்டு போய் பிடிச்சிட்டு வரார்ன்னா உண்மையுமே இது செயல் இந்த செயல் வந்து பாராட்டக்கூடியது இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்